Welcome to classic Vellore. இன்னைக்கு நம்ம வேலூர்ல ஒரு இடனான பியூட்டிஃபுல் யூனிக் ஸ்பாட்டுக்கு தான் போகிறோம்.
பியூட்டிஃபுல் யூனிக் ஸ்பாட்டா?
ஆமாம்.
அப்படி எங்க ப்ரோ?
அதுவும் நம்ம வீக்கெண்ட்ல என்ன பண்றதுன்னு தெரியாம மூச்சு நிறப்போ இந்த இடம் போயிருந்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கும்பா.
பாண்டிச்சேரியா ப்ரோ?
கெஸ் பண்ணி வேலூர் உள்ளே தான் இருக்குது. ஜஸ்ட் 20 கிலோமீட்டர் தான் வேலூர்லேருந்து ட்ராவல்.
வேலூர் அப்படி எங்க ப்ரோ? யூனிக்கான இடம் ஸ்பாட்டா?
அதுதான் அமிர்தி ஜூ. அமிர்தி ஜூ போயிருக்கியா? நம்ம ஊர்ல இருக்க ஜூ நம்ம தான்டா காப்பாத்தணும்.
யூனிக் நீங்களே அமிர்தில் அப்படி என்ன யூனிக்கா இருக்கு?
வாடா காட்டுறேன். டேய், வருங்கால சமுதாயமே அங்கதான்டா இருக்குது. ஆமாடா, இப்போ பசங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அங்கே தான் வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க ஃபியூச்சருக்கு. வா, உனக்கு அவங்களோட ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸை காட்டுறேன். ஃபுல் டூருங்க நீங்கள் அமிர்தி ஃபுல் டூர். ஓகே, நம்ம என்ட்ரன்ஸ் கேட்டு உள்ளே வந்துட்டோம். இப்போது இங்கே தான் டிக்கெட் வாங்கணும். டிக்கெட் எங்கே வாங்குறது?
கவுண்டரில்
எல்லாருமே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் முன்னாடியா? டிக்கெட்டு தான் வாங்க போகிறோம். வாங்க, டிக்கெட் விலை என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
எத்தனை பேரு?
3 பேர். 3 பேர். 3 பேர் ஒரு கார். ஆக்சுவலி வந்து பெரியவங்களுக்கு வந்து 30 ருபீஸ், சில்ட்ரன்ஸ் வந்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 10 ருபீஸு, காருக்கு 50 ருபீஸ்.
10 ருபீஸ்.
வாங்க உள்ளே போய் பார்ப்போம். கார் பார்க் பண்ண போகிறோம். நம்மளுக்காக ஒரு இடம் காத்திருக்கு. வா, அங்கே பாருங்க, ரிலேஷன்ஸ் எல்லாரும் இருக்காங்க.
வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து.
இங்கே பாருங்க, அக்கப்போரு. சாவி மட்டும் குத்தம் சார் எத்துன்னு போய் நேர்ப்பார். எருமை மாடு பார்த்துருக்கீங்களா? இந்த பாருங்க.
ப்ரோ, இதை பார்க்கறதுக்காக அங்கேருந்து வந்தோம். கேட்டிருந்தா எங்கள் வீட்டாண்டே ரெண்டு இருக்குது, எப்போ போய் காமிச்சிருப்பேன்.
இந்தியாவோட ஸ்பெஷலே என்ன தெரியுமா? இந்த மாதிரி கால்நடைகள்லாம் நம்ம ரோட்லேயே பார்க்கலாம். இதே ஃபாரின் கண்ட்ரிஸ் போனீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்குன்னு ஒரு யார்டு இருக்கும். அதெல்லாம் ரோட்டில் பார்க்கவே முடியாது, அங்கே போய் தான் பார்க்கணும். ஆனால் இதெல்லாம் நம்ம காமிச்சு குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டலாம்.
சோறு இந்த கேன்டீன் மாரி இருக்கு.
பஜ்ஜி போண்டாலாம் இருக்குது. நம்ம வரப்போ பஜ்ஜி போண்டா சாப்பிடுவோம். தண்ணி வந்து கீழே இப்போ வந்து கீழே லைட்டாக தான் தண்ணி வருதான். இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வாட்டர் பாட்டிலேருந்து அதிகமாக தண்ணி ஊற்றுவாங்க. நாங்கள் அந்த தண்ணியில் குளிப்போம்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை.
இதான் ப்ரோ என்ட்ரி,
இங்கே பாருங்க,
இந்த மேப்பு.
மேப்பு, ப்ளூ பிரிண்ட்.
ஐயோ எடுத்தோம்னா ப்ரோ
வா, இங்கே போடுறான்.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
இங்கே பாருங்க, பருந்து.
என்ன பருந்து?
உள்ளே போக முடியுமா?
பருந்து ஆப்பிரிக்கா, ஆசியா, ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பா.
இந்திய ஆமைகள், லவ் பேர்ட்ஸ். இப்போ நம்ம லவ் பேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
அப்போ அங்கே இருக்கிறது ப்ரோ
ஐயோ, கூண்டுலேருந்து வெளியே வந்துட்டு லவ் பேர்ட்ஸ். நம்ம இந்த பக்கம் போகலாம்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
இதுதான் வந்து இந்தியன் ஜாக்கல், நரி.
ஜாக்கல். இங்கே
இதோட லைஃப் ஸ்பேன் வந்து 16 to 18 years உயிர் வாழும். ஸோ அப்புறம் அது உட்காரவே மாட்டேங்குது, ஓடினே இருக்குது.
அதுக்கப்புறம் செத்துருமா ப்ரோ?
வாடா, தெரியுதா உங்களுக்கு கேமரால? அதுக்கப்புறம் செத்துறாது, ஜீவ சமாதி அடைஞ்சிடும். ஆமாம், பின்ன என்னடா கேட்குற நீ கேள்வி.
ஜீவசமாதியா?
இங்கே பாரு, குட்டி குட்டி கொகைங்க, அதுக்கு அழகாக கட்டி கொடுத்துக்கிறாங்க. ஏ குட்டி வாப்பா,
குட்டியா அது? சொறி பிடிச்ச மாதிரி இருக்குது.
வெளியில விட்டா என்ன பண்ணும், ஓடிடுச்சு. இது பாரு, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். குத்தாங்கன்னா வாங்கி.
ஆஸ்ட்ரிச்லாம் இருக்காங்க.
ஆஸ்ட்ரிச்னா
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
பறவையோட இனமே பறக்கிறது தானே ப்ரோ.
கரெக்டு தான், பறக்கிற மாதிரி தான் பெரிய கூண்டில் வச்சுக்கிறாங்களே.
என்ன ப்ரோ எப்படி இருந்தாலும் இது 4 சவறு தான் ப்ரோ.
இது பறக்க விட்டா வெளியில போய் எங்கன்னா மாட்டிக்கும். ஏன்னா இது கூண்டு உள்ள டெய்லி நோவாமல் நோம்பு கும்பிட்டு சாப்பிட்டு பழகிச்சு. இப்போ வெளியில போய் இது வேட்டையாடிலாம்.
கஷ்டப்படுன்றீங்க.
ஆமாம், ஒரு பணக்கார வீட்டு பையனை போய் வேலைக்கு போடா அப்படி சொல்கிற கதை இது. இப்போ நம்ம போக போகிறது இந்தியன் ராக் இந்தியன் மலைப்பாம்பு,
பைத்தான், கிரே மங்கூஸ், சாம்பல் நிற கீரி,
கண்ணாடி விரியன், நல்ல பாம்பு.
ரசல் வைப்பர்.
கணத்துல போட்டுக்கோ, கணத்துல போட்டுக்கோ. இதான்டா கீரிப்புள்ள. கீரிப்புள்ள பார்க்கறதுலாம் ரொம்ப அதிசயம்.
ஏன் கணத்துல போடணும்?
ஆமாண்டா, கிடைக்காதுடா. அங்கே பாரு போயிடுச்சு. அதோ தெரியுதா?
ஒன்னே ஒன்றா இருக்கு
ஏய் ரெண்டு இருக்குடா. அதோ இதோ இந்த செடியில் ஒன்று பூந்துன்னு இருக்குடா.
உள்ள அந்த பொந்துக்குள்ளையா?
நான் பார்த்தா ரொம்ப நல்ல சகுனம். இந்தியன் ராக் பைத்தான், மலைப்பாம்பு.
ஓகே,
லாஸ்ட் டைம் நான் பார்க்குறப்போ நல்லா அப்படியே ஏறுது ப்ரோ.
ஹைட்டு
ஒரு 4 அடிக்கு அப்படியே ஏறுது. இதோ இந்த பொந்துக்குள்ளே ஒன்று பத்துனுக்குது. மொத்தம் இங்கே ரெண்டு இருக்குது, எங்கள் கண்ணுக்கு தெரியுது.
அமாவாசை ஆனா அமாவாசையா பௌர்ணமியா?
இதோ அந்த பானை உள்ள இருக்கு, தெரியுதா பாரு.
தோல் உரிச்சு போறாரு. ஓ, கண்ணாடி வீரன்ட்டு கோழி குஞ்செல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க உள்ள.
அது சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு.
இது கோழி குஞ்சா ப்ரோ?
ஆ,
உள்ள அழகா இருக்குது.
அப்படியே விழுங்கிடும், அது விழுங்கிடும். கண்ணாடி விரியன்னு இருக்குமே, பானை உள்ள தான் இருந்துச்சு.
அந்த பானை உள்ள இது பேர். ரொம்ப மோசமான பாம்புங்க இது.
கண்ணாடி வீடு.
போட்டா பட்டுன்னு போயிடுவாங்க. அதுதான் நல்ல பாம்பு.
ஒரு மேலே பத்துங்கிறாரு. நல்லா ரெஸ்ட்லேயே இருக்கிறானுங்க.
என்ன
நல்லா ரெஸ்ட்லேயே இருக்கிறானுங்களே ப்ரோ.
வேற என்ன, அவங்களாம் கிரிக்கெட்டை விளையாட முடியும், ஐபிஎல் எதுவுமே விட முடியும். இவன் ரொம்ப தூரத்துல இருந்தான், இவனை அப்படி சொல்லி அங்கேருந்து இங்கே வர வச்சோம். ஆனால் எங்கள் கையில் ஒன்றும் இல்லை. பட் உனக்கு லாங்குவேஜ் புரியுது தம்பி. வேறு வெயிட்டிங்கில் இருக்குது, நாங்கள் போய் மயில பார்த்துட்டு வரோம். ஓகேவா, பாய்.
இந்திய மயில்.
ஆனால் பாருங்களேன், இந்தியன்னு இங்கிலீஷில் வேறு ஏதோ, நம்மளுக்கு மயில்னா பீகாக் தானே தெரியும்.
டீ பால்.
இங்கே பாருங்க, வேறு பாருங்க.
இது ஏதோ புதுசாக இருக்குது.
அப்புறம் வந்து கிரே பால்கான் அப்படின்னா தமிழில் நீ படிப்பா.
பெலிகான். சாம்பல் நிற குழைக்காடா கடா.
ஆமாம், அப்படின்னா எங்களுக்கு நாங்கள் வந்து எங்கள் காணாத்தில் இருக்கோம், நாரன் தான் கேள்விப்பட்டுருக்கோம்.
குழைக்காடா
எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுக்கோசரம் அந்த மயில் வந்து தொகை.
காடு.
இப்போ வந்து நம்ம முதல்ல பார்க்க போகிறோம்.
முதல்ல தான் பார்க்க போகிறோம்.
சார் பாதி பதுங்கின்னு பாதி வெளியில் இருக்கிறார். இதோ நம்மளுக்கு நேராக இருக்கார் பாருங்க.
தூங்குறான் நல்லா வெயிலுக்கு நல்லா தண்ணியில்
கண்ணு வெளியில் இருக்குது, மூக்கு உள்ள இருக்குது. எங்கள் கண்ணுக்கு ரெண்டு பேர் தெரியுறாங்க.
சுத்துட்டானுங்களா, உயிரோடு இருக்கிறானுங்களா?
ஏ ஆடாமல் அசையாமல் இருப்பாங்க. இவங்க ரொம்ப நாள் உயிர் வாழ்வாங்க. ஐயா ஐயா இங்கே பேர் வெயிட்டு. அங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்க ஒருத்தர் பொம்மை மாதிரி வீட்டில் வளர்க்குற பொம்மை மாதிரி இருக்கிறாங்க.
யாரு ப்ரோ?
அதோ இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, லொடுக்கும் கை கச்சிட்டு போறாரு.
எப்பா பார்க்கறதுக்கே பயமாகிறானுங்க ப்ரோ.
அங்கே பாருங்க. ஆமாம், இந்த தண்ணியில் ஒருத்தர் பாதி பத்துன்னு இவர் ரொம்ப பெரியவராகிறார்.
வெரி ஸ்கேரி.
சாலா நீ யாருடா?
இதுக்கெல்லாம் வயசு எப்படியும் ஒரு 200 இருக்கும் பொழுது. இந்த மாதிரி வெளியில் தெரிகிற மிருகங்கள்லாம் அசையாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு எதனா குச்சி போடுறது, கழுத்து கடிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
கல்லு தூக்கி அடிக்கிறது.
அது கொஞ்சம்
பசங்களே அது மாரி பண்ண அலோவ் பண்ணாதீங்க.
ஆமாம், பார்த்த வரைக்கும் சந்தோஷம் நினச்சிக்கங்க, அதை துன்புறுத்தாதீங்க. ஜூ வந்து ஒரு 1 ஹவர்லேயே பார்த்து முடிச்சிட்டோம்.
சொல்ல இது ஒரு மினி ஜூ, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் வராதீங்க.
ஆமாம்
சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், அது மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி
ஆமாம், கரடி இருக்கும், அதெல்லாம் இல்லை.
ஜஸ்ட்டு
இருக்குது,
குழந்தைங்களாம் கூட்டின்னு வந்தீங்கன்னா சுற்றி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல்ல
அப்புறமேட்டு நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்க வேண்டியது என்னென்னா, உங்களோட ஃபுட் திங்ஸ்லாம் மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடுங்க. நீங்கள் அது மட்டும்தான் பிரச்சனை.
நிறைய குரங்குலாம் சுற்றுது.
வரவங்க தான் வந்து ராபேரி பந்து. அமிர்தி முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே கீழே வந்தீங்கன்னா லைட்டாக தண்ணி போகுது. நல்லா மழை டைமில் நல்லாவே தண்ணி போகும். இங்கே நிறைய பேர் குளிப்பாங்க. நாங்களும் இங்கே குளிச்சிருக்கோம். நீங்கள் என்ன குளிச்சிருக்கீங்கன்னா காலையில் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சின்ன வயசுல
தண்ணி லைட்டாக போகுது, மீன்லாம் இருக்குதான்னு செக் பண்ணுவோம்.
காவா தண்ணி மாரி போயின்னு இருக்கு இப்போ. அப்போல்லாம் ஒரே ஊற்று.
மேலேருந்து வர ஃபால்ஸும் தண்ணி தான். இந்த பிரிட்ஜை தாண்டி அப்படியே போனால் ஜமுனாமத்தூர் போகலாம்.
இங்கேருந்து 37 கிலோமீட்டர்ஸில்
தண்ணி வருது, கம்மியாக வருது.
ரொம்ப கம்மியாக வருது.
ஆமாம், ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோவை இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். அடுத்த சூப்பரான விளாகில் மீட் பண்ணலாம்.
பாய்.
எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.